ಭಾರತೀಯ ಜನತಾ ಪಾರ್ಟಿಗೆ ಸ್ವಾಗತವನ್ನ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ವಿನಂತಿಯನ್ನ ಮಾಡ್ತೇನೆ. ಗಾಲಿ ಜನಾರ್ದನ್ ರೆಡ್ಡಿ ಅವರು ಮತ್ತು ಥಾಮಸ್ ಅವರು, ಗಾಲಿ ಜನಾರ್ದನ್ ರೆಡ್ಡಿ ಅವರು ಮತ್ತು ಟಿ ಜಾನ್ ಅವರ ಸುಪುತ್ರರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஒவ்வொரு பாஜக தலைவர்களாக சிறைக்கு சென்றிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ சிறைக்கு பாஜக காரங்க போகிறாங்க, எம்பி போகிறான், எம்எல்ஏ போகிறான், பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் சிறைக்கு போகிறாங்க அப்படின்னா ஏன் போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏதோ இந்தியாவினுடைய நலனுக்காக, இந்திய மக்களுடைய நலனுக்காக, இந்தியாவினுடைய சமத்துவத்திற்காக, மக்களின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக RSS சங்க பரிவார பாஜக தலைவர்கள் போகிறாங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. எதற்காக போகிறாங்க அப்படின்னா, குண்டு வச்சாங்க, இந்தியாவில் குண்டு வச்சு அப்பாவி மக்களை கொன்னான். அடுத்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பொதுவான இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சு நல்லா காசு சாப்பிட்டான், பெரிய அளவில் ஊழல் செஞ்சான், சமூக விரோதிகளாக செயல்பட்டான். இதுக்காகத்தான் ஒவ்வொருத்தனா சிறையில் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ போன வாரம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், என்ஐஏ வந்து ஒரு குற்றப்பத்திரிகை 1550 பக்கம் உள்ள ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோடியால் நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர் தான் இந்தியா பூரா குண்டு வச்சான். 2008 இந்தியாவுடைய பல்வேறு இடங்களில் குண்டு வச்சது அவன் தான், இந்த ஆதாரம் இருக்குது, தூக்கி அவனுக்கு மரண தண்டனை கொடு. அவனே சொல்கிறான், என்னையே சொல்கிறான், நீ வந்து அவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், அதுக்கு குறைந்த எதுவுமே கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அது நடந்து முடியலை. அடுத்தது இதோ இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் 2011 ஒருத்தன் கைது செய்யப்படுகிறான். எதுக்காக அவன் கைது செய்யப்படுறான் அப்படின்னா, இரும்பு கனிம வளம் இருக்கு இல்லையா, அதை ஏற்றுமதி செய்கிறதன் மூலமாக ஏறத்தாழ 884 கோடி ரூபாய். பாருங்க, ஒரே ஒரு ஏற்றுமதியின் மூலம் மட்டும் ஒரு பிஜேபிக்காரன் எவ்வளவு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கான்னா 884 கோடி ரூபாயை ஊழல் செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறது 14 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு உண்மை வெளி உலகத்திற்கு தெரிஞ்சிருக்கு, கோர்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. கோர்ட் வந்து அவனை சிறைக்கு அனுப்புது. 7 வருட சிறை தண்டனை, போடா போய் உட்கார்ந்து வா அப்படின்னு. இப்போ அவனுடைய எம்எல்ஏ பதவியும் பறி போகுது. இந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த ஜனார்தன ரெட்டி அப்படிங்கிறவன் ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் ஊழல்ல திளைத்து போனவன் தான். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் மோடியும் பாஜகவும் கட்சியில் பொறுப்பு கொடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கட்சியில் பொறுப்பு கொடுத்ததெல்லாம் அஞ்சலை, பெரிய ரவுடிகள், மிகப்பெரிய கடத்தல்காரர்கள், சமூகத்தில் மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் அந்த ஏராளமான பதவிகளை வாரி வழங்கி கொடுத்த அண்ணாமலை நமக்கு தெரியும். ஏன்னா இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒத்த ஓட்டு பாஜக தான்.
வேற யாரு போய் அந்த கட்சியில் இணைவா இல்லையா? இப்போ நீங்கள் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த மாதிரியான கிரிமினல்கள் ஊழல்வாதிகளை கட்சியில் சேர்க்கிறது, மறுபக்கம் வாரிசு அரசியல், இதெல்லாம் சேர்ந்து அங்கே கட்சி ஏறத்தாழ மூடு விழா தான். பாஜக கர்நாடகாவில் பாஜகவுக்கு மூடு விழா. இந்த நேரத்தில் தான் 2011 மிகப்பெரிய அளவில் ஊழல் செஞ்சான் என்பதற்காக 7 வருட சிறை தண்டனை அனுபவித்து அவனுடைய எம்எல்ஏ பதவியும் தூக்கி வீசி எறிந்திருக்கிறது கோர்ட். இப்போ அவன் சிறைக்கு செல்ல வேண்டியதான். இப்போ மேல்முறையீடுக்கு போவான். மேல்முறையீடுக்கு போய் அதை விசாரித்து வர்றதுக்கு முன்னாடி இவன் எப்படியும் கொஞ்ச நாள் இனி சிறையில் இருந்ததாகணும், வேற வழி இல்லை. மோடியாலேயே அமித்ஷாவிலேயே உடனடியாக எல்லாம் காப்பாற்ற முடியாது இவனால். நான் என்ன கேட்குறேன்னா, 884 கோடி ரூபா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இந்தியாவினுடைய பொது சொத்து அது இல்லையா? இந்தியாவினுடைய கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் எல்லாம் யாரு? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சொந்தமானது, RSSக்கு சொந்தமானதா? இல்லை இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சொந்தமானது. அது இந்தியாவுடைய நலனுக்காக இல்லையா, அது பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? பாஜக ஆட்சியில் ஊழலுடைய மொத்த வடிவமாக பாஜக இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, தெரிஞ்சது ஒரு சின்ன மடுதாங்க. இது மிகப்பெரிய குன்று வந்து தண்ணிக்கு அடியில் இருக்குது. இப்போ நமக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்கிறதுக்காகவே எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறத மோடியும் RSS சேர்ந்து கொண்டு வருது. ஏராளமாக கொள்ளையடிச்சாங்க. கொள்ளையடிச்சதுக்கப்புறம் என்னது, இது கொள்ளையடிக்கிறதுக்காக தான் செஞ்சாங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லிச்சுது. சரி, கோர்ட்டு சொல்லிச்சு, நல்ல தீர்ப்பு அப்படின்னு நம்ம எல்லாரும் பாராட்டணும். ஆனால் செஞ்ச மோடி குற்றவாளி இல்லையா? செஞ்ச அமித்ஷா குற்றவாளி இல்லையா? செஞ்ச பாஜக குற்றவாளி இல்லையா? தூக்கி உள்ளே போட வேண்டாமா? அதெல்லாம் நடக்கலை. ஆமாம், ஊழல் செய்வாங்க, ஊழல்னு சொல்லுவாங்க, ஆனால் செஞ்சவங்க மேலே நடவடிக்கை இல்லை. அப்போ என்ன நடக்கும்? தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ தொடர்ந்து இவங்க ஆட்சி தான் இருக்குது, ஒன்றியத்தில் இவங்க ஆட்சி இருக்குது. ஆட்சி இருந்த பிறகும் கூட தொடர்ந்து பாஜகவுடைய எம்பிக்கள், தலைவர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் சிறைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே இந்த அளவிற்கு ஒரு கேடுகட்ட கட்சியோ ஆட்சியோ நம்ம பார்க்க முடியுமா? இவ்வளோ பெரிய ஊழல் கட்சி உலகத்தில் இதுவரைக்கும் இருந்திருக்க முடியுமா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நலத்திட்டங்கள் அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி இல்லையா, அதில் எந்த அளவுக்கு இதில் வந்து மக்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது, மீதி இவங்களை எவ்வளோ ஏப்பம் விடுறானுங்க அப்படிங்கிற ஆதாரங்களை எல்லாம் வந்து பாராளுமன்றத்திலே அதெல்லாம் வெளிவந்திருக்கு இல்லையா? ஆனால் நடவடிக்கைகள் ஏதாவது இருக்குன்னா இல்லை. ஊழலை ஒழிப்பேன்னு சொல்கிறது இல்லையா, கள்ளப்பணத்தை மீட்டு கொண்டு வருவேன்னு சொல்கிறது, பயங்கரவாதத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறது, வடை சுட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் எதையும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த 11 வருடங்கள் நமக்கு முன்னாடி சாட்சியாக இருக்குது இல்லையா? அப்போ இவங்க என்ன அப்படின்னா இதுக்கு தான் லாயக்கானவங்க. மற்றபடி இவர்களுக்கு இந்தியாவினுடைய நலனோ இல்லையா, இந்திய மக்களுடைய பணமோ அல்லது இந்திய மக்களுடைய வாழ்வாதாரங்களோ இதை குறித்து என்றைக்குமே RSSக்கு கவலை இல்லை. எதையாவது ஒன்றை பண்ணி அதிகாரத்தில் நீடிச்சிட்டு இருக்கணும். இப்போ என்ன பண்ணாலும் இப்போ இவங்க வந்து சிறையில் போயிருக்கிறாங்க. சிறையில் போனால் என்ன பண்ணுவாங்க? ஏதாவது ஊடகங்களில் வந்துட்டு பேசுகிறதான். அது அவருக்கு நமக்கெல்லாம் இப்போ சம்பந்தமெல்லாம் கிடையாது, அவரை நாங்கள் அன்னைக்கே தூக்கிட்டோம், நாங்கள் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு இப்படி சொல்லும்போதே எதிர்கட்சியை சார்ந்தவங்க பேசுகிறதுக்கு வந்திருந்தால் சொல்லுவாங்க, இந்தியாவில் அதிகமான ஊழல் குற்றச்சாட்டுகளை கிரிமினலாக இருந்தவெல்லாம் பாஜகவில் வந்து எப்படி நல்லவன் ஆயிட்டான்? இப்போ மேற்கு வங்கத்திலேயே எத்தனை பேர் ஊழல்வாதிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அஜித் பவார் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி என்று மோடியால் குற்றம் சாட்டப்பட்டவர் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிறார். இதெல்லாம் அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. வழக்கம் போல் சொரணை இல்லாமல் இதெல்லாம் இழிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு போகிறதான். மக்கள் உஷாராக இருக்கிறாங்க. 2000 இன்னொரு 3 வருஷத்தில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நிரந்தரமாக பாஜகவிற்கு மூடு விழா நடத்த இந்திய மக்கள் தயாராவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.